வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. இந்த பதிவில் திரு வாழியூர் வே. ராசவேலன் என்பவரை பற்றி பார்ப்போம். இவர் ஒரு ஆசிரியர், பெரும் இலக்கியவாதி, பல நூல்களில் எழுதி தமிழுக்கு தொண்டாற்றியவர், தமிழறிஞர்கள் வட்டாரத்தில் பெரும் புகழ் பெற்றவர். இவர் அது மட்டும் இல்லை, இது வாழியூருங்கிறது மிகச்சிறிய குக்கிராமம்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அந்த சின்ன குக்கிராமத்தில் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக கம்பன் கழகத்தை தொடர்ந்து நடத்தி வந்தவர். ஒரு வருடமும் தவறாமல் தொடர்ந்து நடத்தி வந்த பெருமை அவரை தான் சாரும். இப்போ இருக்கிற காலகட்டங்களில் இருக்கிற தமிழறிஞர்களில் மூத்த தமிழறிஞர்கள் 90% பேர் எங்கள் சின்ன கிராமத்தில் காலடி வச்சவங்கன்னு சொன்னால் அது மிகையாகாது. புரிசை சா அரங்கநாதன், தென்கச்சி கோ சாமிநாதன், புரிசை நடராஜன், இலங்கை ஜபராஜ், பழக்கருப்பையா, பேராசிரியர் ஞானசம்பந்தன், அரங்க ராமலிங்கம், சுதா சேஷையன், டாக்டர் ராமகோபாலன், கவி கோ அப்துல் ரகுமான். அதை கவி அரசு இல்லை, கவி கோனா ராஜா தான். ஆனால் கவி அரசுன்னு ஆல்ரெடி இருக்கிறதுனால இவர் பேர் கவி கோ அப்துல் ரகுமான், தமிழறிவு மணியன், அப்புறம் கு ஞானசம்பந்தன், கவி அருவி அப்துல் காதர், வேலூர் மா நாராயணன். இன்னும் இந்த லிஸ்ட்டில் நிறைய பேர் எனக்கு நினைவு தெரிஞ்சு நினைவுக்கு வந்தவங்களில் இத்தனை பேரும் எங்கள் கிராமத்தில், இந்த குக்கிராமத்தில் வந்து அந்த கம்பன் விழாவில் கலந்துக்கிட்டவங்க தான். அது மட்டும் இல்லை, அந்த கம்பன் விழா நடத்தும்போது பள்ளி சிறுவர்களுக்கு பேச்சு போட்டி, கவிதை போட்டி, போட்டிகளை நடத்தி அவங்களுக்கு பரிசுகளை கொடுத்து ஊக்குவிச்சிருக்கிறார். இந்த சின்ன கிராமத்தில் 25 வருடம் நீங்கள் ஏதாச்சும் நம்ம ஃபேமிலியிலே கூட ஒரு விழா, ஏதோ காதணி விழா, இல்லை கிரகப்பிரவேசம் விழா, இல்லை திருமண விழாவுன்னே வச்சுக்கோமே, அது நம்மளுடைய சொந்த விழா தான். அதுக்கு நம்ம எவ்வளோ மெனக்கெட்டு செய்கிறோம். ஆனால் நம்மளாலே ஒரு கட்டத்தில் சோர்ந்து போயிடுவோம். வாழ்க்கையில் ஏதோ ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது நம்ம சோர்ந்து போயிடுவோம். ஆனால் இவர் சமூகத்துக்காக செய்யக்கூடிய ஒரு தொண்டு, கம்பனையும் ராமனையும் ஒரு குக்கிராமத்தில் வந்து சேர்த்து அந்த இலக்கியவாதிகளுக்கு விருந்து அளித்தது மட்டும் இல்லாமல் சக கிராமத்தை சேர்ந்த அந்த கிராமத்தை சேர்ந்த படித்த படித்தறிவில்லாத அனைவருக்கும் கம்பனையும் ராமனையும் கொண்டு வந்து சேர்த்தவர் இவர். வர்ற விருந்தினர் ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய உபச்சாரம் பண்ணுவார். வருகின்ற ஒவ்வொரு விருந்தினரையும் வரவேற்று மரியாதையும் கொடுத்து மிகப்பெரிய விருந்து கொடுத்து அவர்களுக்கு பரிசு கொடுத்து அவர்களோட மனம் நோகாமல் அவங்கள அழைத்து வந்தது போலவே சென்று விட்டு வருவார். அந்த அளவுக்கு அருமையாக அந்த ஃபங்க்ஷனை தொடர்ந்து 25 ஆண்டு காலம் அதுக்கும் மேலே நடத்திக்கிட்டு வந்தார். அந்த மாதிரி நடத்துவது அவ்வளோ எளிதில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற எழுத்தாளர்கள் பல பேருக்கு இவரை பற்றி தெரியும். பேச்சு போட்டி, பட்டி மண்டபம், விவாத மன்றம், கவிதை சொல்கிறது, இப்படின்னு எல்லா நிகழ்ச்சிகளும் கிராமத்தில் நடத்தி காமிச்சிருக்காரு. இப்போல்லாம் சென்னையில் கம்பன் கழகம் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி விழாக்களில் அதெல்லாம் தான் பார்த்துருப்போம். நாம் விவாத மன்றம்லாம் நடத்திருக்கிறாரு. பட்டி மண்டபமெல்லாம் இலக்கிய பட்டிமன்றம், இதெல்லாம் கிராமத்து மக்களை செய்யணும் அப்படின்னு ஒரு சேவையாக செஞ்சுருக்கிறாரு. அவர் வந்து இலக்கிய நோக்கில் தான் பண்ணாலும் கம்பராமாயணத்தை அவர் ஆன்மீக விழாவாக கொண்டாடவில்லை என்றாலும் இலக்கியத்தை கொண்டு வரணும், தமிழ் மீது ஆர்வம் கொண்டு தமிழ் மக்களுக்கு தமிழை கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலும் ராமன் பற்றியும் ராம காதை பற்றியும் ராமாயணத்தை பற்றியும் அனைத்து சாராரும் அறியும் வண்ணம் அவர் செஞ்சார். என்னை பொறுத்தளவில் ராமாயணத்தினுடைய கதாநாயகன் ராமனை என் ஆழ்மனசில் பதிய வச்சதில் இந்த கம்பன் கழகம் மிக சிறப்பான ஒரு செயலை செஞ்சிருக்கு, ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். எனவே இப்பேற்பட்ட இவர் எங்கள் கிராமத்துக்கு கிடைச்சது அல்ல, எங்களுக்கு கிடைச்சது மிக பெரும் வரம்னு சொல்லலாம். அடுத்த பதிவில் இன்னொரு நிகழ்ச்சியை பற்றி பதிவிடலாம். ஜெய் ஸ்ரீராம்.